அக்கா. என்னோட லைவ்ல வருவார்ல ரவிக்குமார், ரவிக்குமார்னு ஒருத்தர் வருவார். சொல்கிறேன் நான். வந்தால் என்னோட இதில் கமெண்ட் பண்ண சொல்கிறேன். ஓகேவா? நம்ம ரவி தாத்தாவா? இல்லை இல்லை இல்லை, அவர் கிடையாது. நான் சொல்கிறது அவர் வேற. ரவி தாத்தா இது எனக்கு வரவே வராது. ஓகே ஓகே டுகாட்டி, கண்டிப்பாக உங்களுக்கு அக்கா சப்போர்ட் பண்ணுறேன். நம்மளோட லைவ்ல வரவங்களுக்கும் சொல்கிறேன் நான் உங்களை. ஓகேவா? அருள் உங்களுக்கு தான் அக்கா கண்டிப்பாக சொல்கிறேன். இப்போ பரவாயில்ல, 20 வந்துட்டீங்களா? எத்தனை வந்திருக்கீங்க? நம்ம ரவி தாத்தாவா? இல்லை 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 இல்லை. கனவோடு வாழ்கிறேன் இருக்கீங்களா? ஒருத்தர் ஒருத்தருக்கு ஒருத்தர் சப்போர்ட் பண்ணிக்கோங்க தங்கம் எல்லாருமே. அதே மாதிரி நம்ம ரகுமான் ரகுமான் வருவார்ல, ரகுமான் அண்ணா, அவங்க லைவ் போகலாம். பழனி தம்பி வந்துடு, வந்துட்டு போயிட்டாங்களா அக்கா? இன்னும் வரல தம்பி. இப்போ தம்பிக்கு முடியல, மாத்திரை சாப்பிட்டுட்டு இருக்காப்புல. அதனால் ரெஸ்ட்டில் இருப்பாப்புல, இல்லாட்டி வந்துடுவாப்புல. தம்பி 22 இருக்கு அக்கா. ஓ, அருள் அருளுக்கா? சரி சரி சரி. ஆமாம், நேற்று 17 இருந்துச்சு, பரவாயில்ல. அப்படி தான் கொஞ்சம் கொஞ்சமாக தான் வரும், பரவாயில்லையே. வந்துடும். இப்போ டுகாட்டி தில்ஷன்லாம் ரொம்ப க்ளோஸா? ஏன் தம்பி டுகாட்டி பிரகாஷ் தம்பி, பிரகாஷை மறக்க முடியுமா? எங்கள் அண்ணன் பேரை. ஏன் பிரகாஷ், my brother பேர் பிரகாஷ். என்னது டுகாட்டி அண்ணா 22ஆ? நீங்கள் நீ தான் அருள் 22. உன்னையத்தே சொல்கிறாங்க. நான் உன்னை கேட்டேன், நீ சொல்லலை, ஆனால் தம்பி சொல்கிறாப்புல. முகில் மாம்ஸ் எனக்கு சொந்த மாமா தான் அக்கா. அங்கே எனக்கு ஸ்பேனர் இருக்கு அக்கா. ஆமாம், நீங்கள் அங்கேயும் வருவீங்கல்ல. ஆமாம் ஆமாம் ஆமாம். ஓகே ஓகே தம்பி. கண்டிப்பாக நீங்கள் அக்கா மார்னிங் வாங்க. மார்னிங் இல்லைன்னா 2 மணி, மதியானம் 2 மணிக்கு வாங்க. சரியா? வந்தாங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு அக்கா ஸ்பேனர் தர்றேன். நீங்கள் இது பண்ணிக்கோங்க. ஓகேவா? பண்ண சொல்கிறேன், ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஓகேவா? அப்புறம் என்ன உங்களுக்கு முகிலண்ணா லைவ்லேயே எவ்வளோ பேர் இருப்பாங்க?
நம்ம ஒவ்வொரு ஐடியா போனாலே ஷார்ட்ஸில் கமெண்ட் பண்ணியிருப்பாங்க. அந்த ஐடி மூலமாக உள்ளே போங்கவேன், கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். அப்படியா? உங்களுக்கு சொந்தக்காரன் மாமாவா? அப்படியா டுகாட்டி, சொல்லவே இல்லை. ஓ, அதுவா? நான் எல்லாருக்குமே சப்போர்ட்டு கொடுத்துட்டேன், கொடுத்துட்டு தான் போவேன். ஓகே ஓகே, கண்டிப்பாக வருகிறேன் அக்கா. வாயா வாயா. லைவில் வர்றவங்களும் உங்களுக்கு சப்போர்ட் பண்ண சொல்கிறேன், ஓகேவா? என்ன வந்தவங்க அப்படி பண்ணலைன்னா பண்ணிக்கோங்க, ஓகேவா? ஆமாம். எங்கே தம்பி திடீர்னு வர்றாங்க, ஒரு நாள் வர்றாங்க. இதில் ஒன்றும் சொல்ல முடியாது தம்பி. ஒரு நாள் பார்த்தா 500 வாங்க, இல்லையா ஒவ்வொரு நாளைக்கு சுத்தமாக வர மாட்டாங்க. அக்கா இதை பற்றி எனக்கு எதுவுமே தெரியாது. இல்லை, எனக்கே இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சம் தெரியுது அருள். முந்தியெல்லாம் நானே பார்க்கவே மாட்டேன். இப்போ தான் எனக்கு வந்த பிறகு தான் தெரியுது எனக்கு. பண்ணிட்டேன் அக்கா. இப்போது அங்கே ஆட்கள் அதிகம் வருவதில்லை அக்கா. அப்படி சொல்கிறீங்க பாருங்க. அக்காவுக்கெல்லாம் 10,000 வரப்போ 10,000 பேரா நமக்கு வர்றாங்க? வரமாட்டாங்க தம்பி. அவங்கவுங்க பார்த்துட்டு அவங்கவுங்க வழியே போயிடுறாங்க. இன்னொன்று தெரியுமா? ஒரு லைவ் ஓப்பன் பண்ணுறாங்க, 50 சப்ஸ் ஓப்பன் பண்ணுறாங்க. ஓப்பன் பண்ணிவிட்டு இப்போ நான் ஒரு செல் வச்சுருக்கேன், இன்னொரு செல் வச்சுக்கிறாங்க. செல்லுலேருந்து 10 ஐடி ஓப்பன் பண்ணுறாங்க, அதில் 10 லைக்கை போடுறாங்க. மக்கள் இப்போ அப்படி போயிட்டாங்க தம்பி. நிறையா பேர் முந்தி மாதிரியெல்லாம் கிடையாது.